Welcome to Remy Vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து நாங்கள் Chettinad chicken therakkal and boiled egg fry எங்கள் பேக்யார்டில் குக் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குது சிக்கன் செட்டிநாடு சமையல்? வதங்கிக்கிட்டே இருக்குது. இங்கே நடுவில் பூச்சி வேற வருது. ஓகே, ஐஸ்கிரீம் சாப்பிட்டே சமைப்போமா?
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே ம்
லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு பீ வந்து விசிட் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் கார்டன் சமையல் சிக்கன் செட்டிநாடு தெறக்கல்.
தர
நாங்கள் இன்னைக்கு செட்டிநாடு சிக்கன் தெறக்கல் செய்ய போகிறோம். இன்னைக்கு சண்டே. சிக்கன் வாங்கி இப்போ நல்லா மஞ்சத்தூள் அண்ட் உப்பு போட்டு கழுவியாச்சு. So will start with marinating. அதுக்கு என்னென்ன அப்படின்னா, ஸோ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் க மசாலா பவுடர், ஜிஞ்சர் கார்லிக், உப்பு அண்ட் தயிர். One teaspoon one tablespoon red chilli powder. Okay, one tablespoon red chilli powder, கா டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் நம்ம கறி masala, I mean chicken masala powder.
மஞ்சத்தூள் ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும் சிக்கன்.
ஆமாம், இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ சிக்கன். அப்புறமா வந்து two table two tablespoons தயிர், அப்புறம் வந்து one tablespoon ginger garlic paste. So இதை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா உப்பு போட்டிருக்கோம். லைட்டாக போட்டு நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஆஃப்
ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ம் சட்டி காஞ்சிச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சாறு ஸ்பூன் எண்ணெய்.
எண்ணெய் ஊற்றி
இந்த பட்டை, இது கொஞ்சம் கிராம்பு,
ஏலக்காய், கிராம்பு, பட்டை, சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம்,
ஜீரகம், பெருஞ்சீரகம். ஸ்பைசிஸ் ரொம்ப பிடிக்கலைன்னா பட்டை கிராம்பெல்லாம் போட வேண்டாம்.
ஆமாம், கொஞ்சம் வரமிளகா ரெண்டு போட்டுக்கோங்க.
ம் அந்த வரமிளகா. இது வந்து இஞ்சி இஞ்சி பூண்டு இதை இது பண்ணி வச்சுருக்கோம், ஸ்மாஷ் பண்ணி.
அடுத்து கொஞ்சம் இஞ்சி இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கு, அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
இது வந்து
ஒயிட்டு வெங்காயம் ஆனதுனால வெள்ளை கலரில் இருக்குது.
ஆமாம், இது வந்து ஒரு ஒன் பிக் ஆனியன். நீங்கள் மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு two two and half big onion எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்துக்கோங்க. இது வந்து காஸ்ட்கோவில் வந்து ஒரு ஜெயண்ட் சைஸில் கிடைக்கும். அது அந்த ஒரு பிக் ஆனியன் தான். பட் அதர்வைஸ் நம்ம மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு த்ரீ பிக் ஆனியன்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. Medium size onion.
நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆற வரைக்கும் நமக்கு வதக்கிக்கலாம். ஸோ நாங்கள் பாட்டு கேட்டுக்கிட்டே சிக்கன் சமைக்க போகிறோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீக்கிரமாக அது வதங்கும். நம்ம மேரினேட் பண்ணுறதுலேயும் உப்பு போட்டிருக்கோம், ஸோ பார்த்து போடுங்க.
வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. நம்ம தக்காளி போடலாமா?
ம் இது வந்து ரெண்டு ஸ்பூன் தக்காளி பேஸ்ட்டு.
ரெண்டு ஸ்பூன் தக்காளி
ஓகே, வெங்காயம் வதங்கின பிறகு ரெண்டு ஸ்பூன் தக்காளி பேஸ்ட்டு.
தக்காளி போட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம எல்லா தூளும் எல்லா தூளும் இல்லை சிக்கனுக்கு
ஸோ வெங்காயமும் தக்காளியும் வதங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம வந்து எல்லா மசாலா பவுடர்ஸ்லாம் போடலாம்.
பவுடர் எல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து குமின் குமின் பவுடர், கொஞ்சம் ஜீரக ஜீரகத்தூள் போட்டுக்கலாம்,
ஜீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன்,
கால் ஸ்பூன். இது வந்து chicken curry masala, Aachi chicken curry masala.
Aachi chicken curry
இது மேரினேட் பண்ணியதிலும் வச்சுருக்கேன், அதனால் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
Aachi chicken curry masala ரெண்டு ஸ்பூன்,
அப்புறம் வந்து சாம்பார் பொடி,
குழம்பு பவுடர் போட்டுக்கோங்க,
குழம்பு பவுடர் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் கொஞ்சம்
ரெண்டரை ஸ்பூன் குழம்பு பவுடர் போட்டுக்கோங்க.
நம்ம சிக்கன் போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாம் வதங்கிருச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு chicken
சிக்கன் marinate பண்ணி வச்சா
half an hour ஆயிருக்கும். இப்போ மேரினேட் பண்ணி நம்ம இது திறக்கலனால நம்ம தண்ணி ஊற்றாம தான் வந்து நல்லா பெரட்டி எடுக்கணும்.
மூடி வச்சிடலாம்.
ஸோ மூடி கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம்.
மூடி வச்சு வேகட்டும்.
சிக்கன் வெந்துட்டே இருக்கு. நம்ம லைட்டாக உப்பு பத்தலை, ஸோ உப்பு போட்டிருக்கோம். அப்புறம் லைட்டாக கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம், கொஞ்சம் சீக்கிரமாக வேகலான்னு, இல்லைன்னா அடி பிடிச்சிருவோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஓகே, இந்த ஹோல் ஃபுட்ஸ் சிக்கன் வாங்கினோன்னு வைங்க. இங்கே நம்ம வந்து யூஎஸில் ஹோல் ஃபுட்ஸ் கடையில் சிக்கன் வாங்கினோன்னா ரொம்ப தண்ணி விட மாட்டேங்குது, அது நல்ல சிக்கன்.
தண்ணி இல்லை,
அதே மாதிரி டேஸ்ட்டும் செம டேஸ்ட்டாக இருக்கும். இதே நம்ம மற்ற கடை, மற்ற கிராசரி லைக் பப்ளிக்ஸோ இல்லை க்ரோகரோ, ஈவன் தோ நம்ம ஆர்கானிக் சிக்கன் தான் வாங்குகிறோம், பப்ளிக்கு வச்சு பப்ளிக்ஸும் க்ரோகர்லலாம் அண்ட் காஸ்கோவில் கூட ட்ரை பண்ணியிருக்கோம். எல்லா சிக்கனும் நல்லா அப்படியே தண்ணி விடும். ஆனால் அந்த ஹோல் ஃபுட்ஸ் சிக்கன் மட்டும்தான் தண்ணியே விடாது, டேஸ்ட்டும் செமையாக இருக்கும்.
தண்ணி விடாமல் இருக்கு. இப்போ பார்த்தோம்மா இல்லாட்டி மூடி வச்சு.
இதுவும் ஆர்கானிக் சிக்கன் தான். ஸோ இப்போ நம்ம கொஞ்ச நேரம் மூடி வைப்போம்.
இப்போ நம்ம வந்து இந்த சிக்கனுக்கு சைட் டிஷ் வந்து Egg fry.
egg fry.
எண்ணெய் ஊற்றுவோம் கொஞ்சம், ரெண்டு மூணு ஸ்பூனும் எண்ணெய் ஊற்றி வச்சு
அடுப்பை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணு, எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அடுப்பை ஆன் பண்ணியாச்சு.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஆமாம், இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம் எக்கு.
பாயில் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம்.
பாயில் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கு. ஸோ நம்ம இதில் போட்டு சும்மா எண்ணெயில், இது வந்து ஜிஞ்சர் கார்லிக் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வெறும் ஜிஞ்சர் கார்லிக் போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் பவுடர் போட்டு ஒரு லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம், அவ்வளோதான்.
பெப்பர் போட்டு
உப்பு. இப்போ நம்ம க்ரஷ்டு ஜிஞ்சர் கார்லிக் போட்டிருக்கோம். போட்டுட்டு
கொஞ்சம் பச்சை வாடை போட்டு
ஃப்ரை ஆகிக்கட்டும். ஒரு கா table spoon red chilli powder,
கால் ஸ்பூன் சின்ன ஸ்பூன் மஞ்சத்தூள்,
இது one teaspoon pepper
pepper, இது ஜீரக பவுடர், கால் ஸ்பூன் ஜீரக powder.
and little salt.
இது என்ன வேணும் நினைக்கிறேன்.
நல்ல ஒரு ஃபேவரட்டான ஒரு இளையராஜா சாங் போகுது. கூடவே எக்கும் ஃப்ரை ஆகுது. இந்த சாங் வந்து எனி டைம் கேட்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
எக்கு சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு.
ஓகே, egg fry முடிஞ்சிச்சு. இதான் நம்மளுக்கு chicken chettinad chicken gravy and egg fry and white rice. முட்டை ஆயிடுச்சு, கிரேவி கொதிச்சுட்டே இருக்கு. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏன்னா மேகம் கொஞ்சம் இருட்டாயிட்டே வருது, மழை பெய்யுமோன்னு ஒரு சந்தேகம். இப்போதான் அப்புறம் மழை பெய்யுமோன்னு ஒரு சந்தேகம் வந்தப்போ தான் வெதர் செக் பண்ணோம். இன்னொரு ஒன் ஹவர்ல மழைன்னு போட்டிருக்காங்க. அநேகமாக தூக்கிட்டு ஓடுற மாதிரி உங்களுக்கு நான் வீடியோ போட மாட்டேன்னு நினைக்கிறேன். எப்படியோ சிக்கன் முடிஞ்சிடும் அதுக்குள்ளன்னு பார்ப்போம். கொஞ்சம் தண்ணி இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் ஓப்பன் பண்ணி வத்த விட்டாச்சு. I think this consistency கரெக்டாக இருக்கும் நம்ம சாதத்தில் பரட்டி சாப்பிட. ரொம்ப ட்ரையாக இருந்தால் நம்ம சாதத்தில் பரட்டி சாப்பிட முடியாது. இப்போ நம்ம லைட்டாக எப்போவுமே செட்டிநாடுக்கு ஸ்பெஷல் என்னென்னா பெப்பர் தூள் போட யூஸ் பண்ணுவோம் நம்ம. ஸோ லைட்டாக எண்ட் பண்ணும்போது ஒரு அரை டீஸ்பூன் பெப்பரை போட்டு முடிச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். நல்ல காரசாரமான சமையல். இப்போ நம்ம அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி இப்போ மழை பெய்யக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த டைமில் என்னால் இதை எடுத்துகிட்டு ஓட முடியாது. கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னு வைங்களேன், மத்தியானம் மாதிரியா இருக்குது, இதை ஈவினிங் மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே மேகம்லாம் இருண்டுட்டு வருது ஆக்சுவலாக. அதனால் அதுக்கு முன்னாடி நாங்கள் சிக்கனை முடிச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறோம். முடிஞ்சிரும் தான் நினைக்கிறேன். Almost over. சூப்பராக வந்துச்சு. நல்லா சாதத்தில் நெய் போட்டு, சூடு சாதத்தில் நெய் போட்டு இந்த சிக்கனை வந்து வச்சு இந்த சாரோட கொஞ்சம் அப்படி பரட்டி நல்லா சாப்பிட்டீங்கன்னா அமிர்தமாக இருக்கும். ஆஃப் பண்ணுறேன்னா கொத்தமல்லிலாம் போட்டாச்சு. ஸோ ஆஃப் பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி. சூப்பராக நம்ம டேஸ்ட் பண்ண ரெயிட்டிங் வெயிட்டிங்கில் இருக்கிறேன்னா பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சாச்சு, சிக்கன் தெறக்கல், செட்டிநாடு சிக்கன் தெறக்கல், எக்கு. எங்கள் அம்மா வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான் மட்டும் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
நல்லா இருக்கே கிரேவியா. அப்படியே கிரேவியும் இருக்குது, கிரேவி இல்லாமையும் இருக்குது, ட்ரையாகவும் இருக்குது. ஒரு எக் எடுத்துக்குவோம். நல்லா சிக்கன் சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். நான் இப்படி இப்படி தான் பண்ணேன், அப்படியே வந்துருச்சு ஸ்பூன்லேயே. செம சாஃப்டாக வந்திருக்கு.
சூப்பர்.
செம டேஸ்ட்டு,
ம் எக்கு.
நல்லா காரசாரமாக. செட்டிநாடு சமையல்னால் இப்படி தான் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எக்கு பார்ப்போம். எக்கும் ரைஸும் ம் நல்லா ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக இருக்க போகிறேன். பாட்டு வேறு. கண்டிப்பாக நீங்களும் பண்ணுங்கள். சண்டே பண்ணி ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, முடிச்சாச்சு. எல்லாம் வைண்ட் அப் பண்ண போகிறோம். லைட்டாக இப்போ ட்ரிசில் ஆகிட்டே இருக்குது. ஸோ நாங்கள் உள்ளே போக போகிறோம். Thank you for வாட்சிங். See you all. Bye. Take care.
Thank you.
நல்ல வேளை நம்ம வைண்ட் அப் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, மழை கொட்டுது. கரெக்டாக முடிச்சிட்டோம். பாய். ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருப்போம். Bye, take care. See you all next week.